ஓம் அகத்தீஸ்வராய நமக. ஆதியும் நீயே அந்தமும் நீயே, குருவடி சரணம் திருவடி போற்றி. நமது பஞ்சபூத மாந்திரீக சேனல் வழியாக நாம் பயணித்து கொண்டு இருக்கின்றோம். இன்று வந்து காய் வெட்டி முறிக்கும் முறை, கழிப்பெடுத்து காய் வெட்டி கட்டு உடைக்கும் முறை பதிவு தான் இது. மந்திரத்தை வந்து இதில் வரும். மந்திரத்தை வந்து ஒன்பது முறை அது ஜோராக உச்சரிக்கணும். ஒன்பது முறை வந்து சத்தம் போட்டு உச்சரித்து தலையை சுற்றி தேங்காய் வைத்து தலையை சுற்றி மூன்று முறை இடப்பக்கம் வலப்பக்கம் சுற்றி மேலிரு கீழே மேலிருந்து கீழாக இறங்கு வாங்கி இந்த மந்திரத்தை ஒன்பது முறை கூறி வெட்டி உடைத்து விட்டால் கட்டு அவர்களுக்குண்டான எந்த ஒரு கட்டாக இருந்தாலும் உடைத்துவிடும். இது வந்து ரொம்ப அதிகமாக பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் தொடர்ந்து மூணு நாள் செய்யுங்க. தொடர்ந்து மூணு நாள் செய்யுங்க. மூணுக்குள் அனைத்தும் மூவுலகமும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணக்கு இருக்குது. மூன்று நாள் தொடர்ந்து செய்யுங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் ஒரு நாளில் வெட்டி முறிக்கும் போது அதுக்கு உண்டான பிரச்சனைகள் வந்து உங்களுக்கே தெரிஞ்சிடும், விலகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இல்லைன்னு சொன்னால் மூணு நாள் தொடர்ந்து செய்யுங்க, அற்புதமாக வேலை செய்யும். மந்திரத்தை வந்து வந்து நம்ம வந்து பார்க்கலாம்.
ஹரி ஓம் ஹரிஹரி சக்கரம் ஐம்பத்தோர் சக்கரம் அரியும் சிவனும் அருள் கொடுக்கும் சக்கரம் பேச்சியும் நீலனையும் பிளந்தெடுக்கும் சக்கரம் மூன்று கோடி தேவதையை முழக்கிவிட்ட சக்கரம் ஆகாச பேயை அறுத்தெரிக்கும் சக்கரம் பாதாள பேயை பறித்தெடுக்கும் சக்கரம் எட்டு திக்கும் நின்று எதிர்த்து வரும் சக்கரம் பிசாசுகளை தூத்து அறுத்த சக்கரம் உந்தியில் செய்ததும் உருகில் செய்ததும் மந்தையில் செய்ததும் மனையில் செய்ததும் சூளுடு குத்தி கல்லையில் செய்ததும் பாலாடு குத்தி பள்ளியில் செய்ததும் இப்பேற்பட்ட பாப தோஷம் சூன்யம் கிரகங்கள் தெரி தெரி திருவம்பலம் உடையார் உடையவரானை கெட்டு அத்து செய்தவன் தலை அத்து பன்னிரு காலத்துக்கப்பால் சகல சத்ருவும் மாறிப்போக சிவ. இதுதான் வந்து மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து சொல்லி ஒன்பது முறை உறக்க கூறி தேங்காய் வெட்டி முறித்தால் கட்டுகள் அனைத்தும் உடைந்துவிடும். அதே போல் எதிரிக்கும் அந்த இடத்திலே வந்து ஒரு அடி வந்து கண்டிப்பாக விழும். இதுதான் வந்து முறை. இது வந்து ஒரு பழைய முறைகள். செஞ்சு பயனடைங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.